கொடுத்தால் போதும், நாலு இட்லி கொடுப்பாங்க, ஒரு பொங்கல் கொடுப்பாங்க. அதை பசியால் குடிக்கின்ற மாணவியையும் அதை வந்து நிறுத்துறாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா அஞ்சு பேர் நகை தள்ளுபடி செய்யறேன்னு சொன்னாங்க, செஞ்சாங்களா? செய்யல. நாங்க ஆட்சிக்கு வந்தா குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னாங்க, நாலு பேர் பேருக்கு கொடுத்தாங்க, முக்கால் லட்சம் பேருக்கு கொடுக்கவே இல்லை. இதுதான் மாடல் திமுக ஆட்சியுடன் நிலைமை. சிறுகரை எண்ணி பார்க்க வேண்டும். என்றைக்கெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகிறதோ அன்றைக்கெல்லாம் ஜாதி சண்டை, அன்றைக்கெல்லாம் மத சண்டை, அன்றைக்கெல்லாம் இன சண்டை. நான் திமுக ஆட்சிக்கு வரும்போதுதான் இந்த சண்டையெல்லாம் வரும். நீங்க சிந்தித்து பார்க்கணும். ஒன்றே குரல், ஒருவரே தெய்வம், ஒரே தெய்வம் என்று சொல்லுவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதை போல வழியற்றவர் தான் அருமை அண்ணன் பச்சை தமிழன் விவசாயியின் தலைமகன் எடப்பாடியார் அவர்கள். இந்த ஓட்ட பஸ் விட்டு ஓசி ஓசி என்ற பெண்களை கொச்சப்படுத்துறா ஒரு அமைச்சர். ஓசி கொடுத்தா கொச்சப்படுத்துறான். மக்கள் சிந்திக்கணும். சொத்து வரி ஏறி போச்சு, நில வரி ஏறி போச்சு, சொத்துக்கு மேல பத்திர வரி ஏறி போச்சு, சொத்துக்கு மேல பத்திரம் பண்றது விலை ஏறி போச்சு, மின்சார கட்டணம் உயர்ந்து போச்சு. ஒரு கடைக்கு இருபதாயிரம் ரூபாய் கட்டிருப்பீங்க, இன்னைக்கு ஒரு கடைக்கு மின்சார மாசம் எழுபதாயிரம் எண்பதாயிரம் கட்டுறீங்க. அந்த எடப்பாடி ஆட்சியில நீங்க பத்தாயிரம் ரூபாய் கட்டினா போதும் ஒரு கடைக்கு. இதை விட இன்னும் மோசமா போகும். திமுக ஆட்சிக்கு வந்தா இதை விட மோசமா போகும். பஞ்சமா பாதர்கள், கொள்ளைக்காரர்கள், கொலைக்காரர்கள் தன் நாட்டை கூண்டோட கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்க பார்த்தாலும் டாஸ்மாக் கடை பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஏத்திட்டு ஒரு மாசத்துக்கு பத்து கோடி ரூபாய் கொள்ளடிக்க. உங்கள் பொன்னான வாக்குகளை நல்லவர் ஆண்டிட, நல்லவர் வந்திட வாக்களிப்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரட்டை இலை சென்றத்தை. அன்பு கொண்ட பெரியவர்களை, தாய்மார்களை, ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினர், பாலகோடு சட்டமன்ற உறுப்பினர், தர்மபுரி மாவட்ட செயலாளர், தர்மபுரி அமைச்சர் அருமையண்ணன் கே பி அன்பழகன் அவர்கள் சட்டமன்றத்தில் மக்கள் குறையை கேட்டு அதை பிரச்சனை செய்கிறார்கள். மக்கள் குறையை கேட்கக்கூடாது என்று தடுக்கிறார்கள் பஞ்சமா பாதர்கள், கொள்ளைக்காரர்கள், கொலைக்காரர்களை மூடி என்று சொன்னாரே, எங்க சாராய கடை மூடுனீங்க? ஏழை தாய்மார்களை கொத்து கொத்தா தாலி இருக்குன்னு சொன்னாங்களே கனிமொழி. பொய்யானதை ஓட்ட பஸ்ஸை விட்டுட்டு ஓசி ஓசி ஓசின்னு சொல்றாரு. நம்ம தாய் குலகா ரெண்டு ரூபாய் கொடுத்து பஸ்ல போக முடியாதா?
ஒரு ரூபாயை குறைச்சிட்டு மாசம் அறுபதாயிரம் ரூபாய் கொள்ளடிக்கிறான். தங்கத்துக்கு தாலியோட போட்டா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கொள்ளடிக்கிறான். சாராயம் எங்க பார்த்தாலும் சாராய கடை, எங்க பார்த்தாலும் கஞ்சா புழக்கம். விவசாய கடனை தள்ளுபடி செய்தவர் நூத்தி பன்னெண்டாயிரம் கோடி விவசாயி அருமை அண்ணன் எடப்பாடி அவர்கள். ஒரு மாவட்ட செயலாளர் புதுசா வரா திமுக வந்த உடனே அதிகாரிகளை மிரட்டான். ஏன்னா அங்க தலைமையே அப்படிதான் இருக்கு. இங்க எப்படி இருக்கும்? மனிதநேய கொண்டவர், மக்களை மதிக்கக்கூடிய தலைவர், பாட்டாளியும் சொல்லாலையும் எழுத்தாலையும் நடிப்பாலும் மக்கள் இதயத்தை கவர்ந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். மண்ணை விட்டு பிரிந்தாலும் மக்கள் இதயத்தில் குடிகொண்டிருக்கிறார் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த அம்மாவின் தம்பியாக எந்த மாநிலத்திலும் இல்லாத சிறப்பான மாநிலத்தை தருமபுரி மாவட்டத்துக்கு கொண்டு வந்தார் நம் எடப்பாடியார் அவர்கள். எத்தனை சட்ட கல்லூரி, எத்தனை பொறியியல் கல்லூரி, எல்லாம் சிந்தனை பண்ணி பார்க்க வேண்டும். அன்பு கொண்ட தாய் கடைக்காரர் ஊழியர்களை நல்லவர் ஆண்டிட, நல்லவர் வந்திட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் பொன்னான ஓட்டுகளை ஒரே தலைவன் நம் பச்சை தமிழன் அவரே எங்கள் எடப்பாடியார், அவரே எங்கள் எடப்பாடியார். எடப்பாடியார் போர்ப்படை தளபதியாக அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் எஸ் ஆர் வெற்றிவேல் அவர்கள், தர்மபுரி மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் கே பி அண்ணார் அவர்களும், அருமை அண்ணன் டி ஆர் அன்பழகன் அண்ணார் அவர்களும், பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் கோவிந்தசாமி அவர்களும், தர்மபுரி நகர செயலாளர் அருமை அண்ணன் பூக்கடை ரவி அவர்களும். இந்த ஆட்சிகள் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, இந்த ஆட்சிகள் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. கட்ட பஞ்சாயத்து, திமுக கார கட்ட பஞ்சாயத்து, கொலை, எங்க பேப்பரை திறந்தா போதும் கொலை கொள்ளை. இன்றைக்கு விசசாராயம் குடிச்சு செத்தான், கஞ்சா புழக்கமிட்டு செத்தான். என்ன நடக்குது இந்த ஆட்சியில? நாங்க தரமான ஆட்சியை கொடுப்போம், தரமான ஆட்சியை கொடுப்போம், பொய்யான ஓட்ட சொல்லி எங்க சென்றீங்களே இன்றைக்கு தரமான ஆட்சி? நாட்டில் மக்கள் கொத்து கொத்தாக செத்த போது கூட நாடாடு காத ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் கொடுத்து அழகு பார்த்தவர் எடப்பாடியார்.
ஒரு குடும்ப அட்டைக்கு பசியில வாடுகிற மக்களை, ஏழை தாய்மார்களுக்கு நாற்பது கிலோ அரிசி போட்டார். பொங்கல் வந்துவிட்டது, அனைவரும் புத்தாண்டை அணி வைக்க வேண்டும் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்து அழக பார்த்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். பெண் பிள்ளை பெற்றுவிட்டால் அந்த பெண் பிள்ளைகளை தூக்கி குப்பையிலே இடுகிறார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பார்த்தார்கள், அந்த குழந்தைக்கு நானே தாயாக இருக்கிறேன் என்று சொல்லி தொட்டில் குழந்தை திட்டத்தை உருவாக்கினார்கள். தொட்டில் குழந்தை திட்டத்தை உருவாக்கினார்கள். படித்த மாணவிக்கு ஒரு தவப்பு கூட வாங்க குடிக்க முடியாது, இலவச லேப்டாப் கொடுத்தது புரட்சி தலைவி அம்மா. அந்த லேப்டாப் விலை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் படித்த மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்து அழகு பார்த்தவர் புரட்சி தலைவி அம்மா. அது மட்டுமல்ல, இல்லத்தை அரசிகளுக்கு மிக்சி, கிரைண்டர், ஃபேன் உள்ளிட்ட பொருட்களை கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஒரு கூலி தொழிலாளி என்னால் வீடு கட்ட முடியவில்லையே, விலைவாசி உயர்ந்திருக்கிறது என்று சொல்லி விலையில்லாத சிமெண்ட் தந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். படித்த மாணவிக்கு திருமண உதவியாக நம் புரட்சி தலைவர் கொடுக்கப்பட்டது ஐம்பதாயிரம். படித்த மாணவிக்கு தாலிக்கு தங்கத்தை புரட்சி நான்கு கிராமை கொடுத்தார்கள். அதை உயர்த்தி அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் எட்டு கிராம் கொடுத்திருக்கிறார். இல்லம் தோறும் அருமை அண்ணன் எடப்பாடியார் கொண்டு வந்தார்கள். படித்த மாணவிக்கு விலையில்லாத ஸ்கூட்டி வழங்கப்பட்டது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது ஆலகோல ஆட்சியில்? ஆட்சியில் ஒரு சிப்ப அரிசி ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் உயர்ந்து விட்டது. கேஸின் விலை ஆயிரம் ரூபாய் உயர்ந்து விட்டது. மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும், கடைக்காரர்கள் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு மின்சார வழி எங்கே இருக்கிறது? ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுறீங்க ஒரு கடைக்கு. இன்னைக்கு எவ்வளவு கட்டுறீங்க? ஒரு கடைக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் கட்டுறீங்க. பன்னெண்டாயிரம் ரூபாய் கட்டுறீங்க. எல்லாம் சிந்திக்கணும், சிந்தனை செய்யணும். மக்களுக்காக வாழ்ந்த ஒரே தலைவர், மண்ணை விட்டு பிரிந்தான மக்கள் இதை என்று சொன்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர். அவர் விட்டு சென்ற பணிகளை.